கோமாளி வந்துட்டி, புதார வந்துட்டி, கூடி இருக்க உங்களுக்கு வணக்கம் வந்துட்டி. கோமாளி நீ கோமாளி, நீ ஒரு மாலி.
ஹலோ ஹலோ, கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், கூடி இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன்.
கூடி இருக்க உங்களுக்கு வணக்கம் வந்துட்டி.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க,
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி நீங்க பதறாம உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
பாறையை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
அம்மா பாருங்க, அக்கா பாருங்க,
பாருங்க, அந்த பாருங்க.
அம்மா பாருங்க, அக்கா பாருங்க, கூடி இருக்கும் ஐயவர்கள் அனைவருமே வர வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க,
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பதறாம உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
புண்ணிய வாசமே வாரி மூணு துண்டு வேகமே,
புண்ணிய பாரதமே, ஓடிய பாரதமே,
போட்டு
இனிய பாரதமே.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க,
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி வராம உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. அங்கே இடி முழங்குது, கருப்பு தம்பி தங்க கலக்கமிக்குது.
அங்கே இடி முழங்குது, கருப்பு தம்பி தங்கா கால தமிழ்.
மாணிக்க மல்லடுங்களே, ஐயாவுக்கு கண்ட துண்டு ரெண்டு
மாணிக்க மல்லடுங்களி, ஐயாவுக்கு மல்லடுங்களி.
ஒன்ன ஒன்று போல கொண்ட மேல போட்டு,
ஒண்ணு மேல போட்டு,
ஒன்ன ஒன்று போல கொண்ட மேல வித்தரமா கையிலே நல்ல குதிரை. அங்கே இடி முழங்குது, கருப்பு தம்பி தங்க கலக்கமிக்குது.
அப்படி அங்கே இடி முழங்குது, கருப்பு தம்பி தங்கா கால தமிழ்.
மாணிக்க மல்லடுங்களே, ஐயாவுக்கு கண்ட துண்டு ரெண்டு எடுங்களே.
மாணிக்க மல்லடுங்களி, ஐயாவுக்கு மல்லடுங்களி.
மாணிக்க மல்லடுங்களே, ஐயாவுக்கு கண்ட துண்டு ரெண்டு எடுங்களே. வித்தரமா கையிலே நல்ல குதிரை நிற்கிறது,
கருவாக இருந்து
கையிலே நல்ல குதிரை நிற்கிறது. கட்டுக்காது போது எங்க கருப்பு தம்பி அங்கே இடி முழங்குது, கருப்பு தம்பி தங்க கலக்கமிக்குது. அவரி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன், வணக்கம் வந்துட்டேன், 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 வந்துட்டேன்.
ஆத்தா, இது மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி இருக்கு. பரவாயில்ல, கூட்டம் நல்ல கூட்டம்.
அருமையான கூட்டம்யா.
கூட்டம்னு இல்லைன்னு சொல்லல, இடம் பெருசா இருக்கிறதுனால கூட்டம் நமக்கு பெருசா தெரியுது.
இப்படி ஒரு கூட்டத்தை எங்கேயா பாத்திருக்கோமா? உட்கார்றதுக்கு இடம் இல்ல பாவம்.
அப்ப அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, இடம் ரொம்ப பெருசு, அதனாலதான் கூட்டம் ரொம்ப இதா இருக்கு. டீ கடைக்காரன் டீ கடை எதுக்கு இங்க போட சொல்லுங்க, சரியா வந்துடும். காரணம் என்ன தெரியுமா? கூட்டம் போட கூட உட்காந்து டீ வாங்குறதுக்காக. அதனால நல்ல ஒரு முறையில் நாடகத்தை கண்டிருக்கூடிய நாடாக்களா ரஷ்ய பெருமக்களுக்கும் ஏழு சுற்றுவட்டார கிராம பொதுமக்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் காவல்துறையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும். எப்பா எல்லாரும் நாடக பக்கத்தானே வந்துட்டாங்க.
இவங்க எல்லாம் முடிச்சிருந்து Nadagam பாக்குறாங்க. ஆனா இந்த கட்டவும் நாடகத்துக்கு வந்துட்டு ஒரு சில பேர் அர்த்தங்கிற Nadagam பாக்குறாங்க.
என்ன எப்படி சொல்ற?
இந்த அவங்க எல்லாம் படுத்துக்கிட்டு கனவுலே அர்த்தங்கிற Nadagam பாக்குறாங்க. ஆ சண்டாளத்தனம்ல அதான் நல்ல ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? அன்னன்னைக்கு செய்யற வேலையை நம்ம தடுக்க முடியாது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு Nadagam போடுறாங்க, அவங்க தூக்கத்தை முடிக்க முடியுமா? ஒவ்வொருத்தவங்களுக்கு இருந்தாலும் பாருங்க, அவங்கவுங்க வீட்டுல செய்யக்கூடிய பழக்க வழக்கங்களை இங்க செய்யாம இருக்க முடியாது.
ஆ, என்ன பழக்கம் அப்படி?
இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கு வீட்டுல பாருங்க தூங்கணும்னு வழக்கமா இருக்கும்.
எத?
எட்டு மணிக்கு சாப்பிடணும், ஒன்பது மணிக்கு தூங்கணும்னு ஒரு நினைப்பா இருக்கும்.
ஆமா ஆமா.
அந்த கையில ஊரா தூங்கிட்டாங்க. அப்புறம் ஒரு சில பேருக்கு பாருங்க, சாப்பிட்ட உடனே போடணும்னு தோணும்.
ஏய் இல்ல
என்ன நான் குசுவா போடணும்னு சொன்னேன்.
அதானே
ஒருத்தருக்கு மூக்குப்பொடி போடணும்னு தோணும்.
அப்படி சொல்லுங்கய்யா.
அவங்க என்ன பண்ணுவாங்க, மூக்குப்பொடி போடுவாங்க.
ஆமா
மூக்குப்பொடி போடுங்க வேணாம்னு சொல்லல, இப்படி உதறி மட்டும் போடாங்க.
ஆமா. ஏன் அப்படி சொல்றீங்க?
மூக்குப்பொடி போட உங்களுக்கு மட்டும் போட்டுக்கோங்க.
ம்,
நீங்க வாட்டுக்கு உதறினீங்கன்னா பக்கத்துல இருக்கிற மூக்கு கண்ணில் பிடிச்சுன்னா அவனுக்கு அவனுக்கு கிளம்பிடும்.
அது வேற மாதிரி
அதுக்கப்புறம் பாருங்க, ஒருத்தருக்கும் சாப்பிட்டோடனே பிடிக்கணும்னு தோணும் பீடி சிகரெட்.
ஏதா? ஓ,
அப்படி பீடி சிகரெட் பிடிக்கிறவங்க பக்கத்துல மண்ணை பார்த்த பத்துங்க.
ம்,
நீங்க வாட்டுக்கு இங்க நாடகத்தை பார்த்துட்டு அதை கவட்டத்தை வச்சு விட்டாதீங்க. நீங்க உங்க வீட்டை கொண்டு போய் அவன் சுருட்டு வந்து போகும். அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேருக்கு பாருங்க, சைஸா தடவணும்னு தோணும்.
ஏதா? நல்ல வேலை.
வெத்தலையில சுண்ணாம்பு. நீங்க வாட்டுக்கு வெத்தலையில சுண்ணாம்பை தடவி நல்லா வாயில செவக்க செவக்க போட்டு வெளிப்படையா துப்புங்க. அங்கே கூட ஆளுங்க உட்கார மாட்டாங்க. ஆனா மண்ணை குமிச்சு மட்டும் தயவு செய்து அதை துப்பிடாதீங்க.
ஏன்னா
ஏன் சொல்றேன்னா, மண்ணை குமிச்சு நீங்க துப்பி மூடி வச்சிருப்பீங்க, அங்கிருந்து வர்றவருக்கு அது தெரியாது. அதுல வெள்ளை வெட்டி எந்த திசையில சரி என்ன கலர்ல சரி அதுல உட்கார்ந்து எந்திரிச்சு காலையில போனார்னா குண்டியில மூல ஆபரேஷன் பண்ணி தையல் புரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதனால நல்லதொரு முறை இருந்தவங்க நாடகத்தை ரசிகர் நான் கேட்டுக்கொண்டு காவல்துறை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை தெல்ல தெளிவாக தங்களுடைய காதுகளை தேர்ந்தெடுத்து எடுக்கக்கூடிய சிறந்ததொரு உரிமையை கேட்டவருக்கும் அதனை சார்ந்த உரிமையாளர் மற்றும் இயக்குநர் அனைவருக்கும் என் சார்ந்த மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தை சார்பாகவும் மற்றும் நகைச்சுவை நடிகர் அன்பு அண்ணா நந்தகோபால் அவருடைய கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். நாடக இந்திய துவக்கம்.
ஓஹோ,
அதனால நல்லதொரு முறையில் நாடகத்தை இருந்தவர்கள் எப்படி ரசிக்க வேண்டும் கேட்டுக்கொண்டால் நடிப்பவர்க்கும் ரசிப்பவர்க்கும் நல்லதொரு நட்பு இருக்கிறது சொல்லிக்கொண்டு உண்மையது பொய்யது ஒண்ணும் புரியல, நம்ம கண்ண நம்ம நாளே நம்ப முடியல.
உண்மையது பொய்யது நம்ப முடியலே, நம்மால கையால நம்ப முடியலே.
உண்மையது பொய்யது ஒண்ணும் புரியல, நம்ம கண்ண நம்ம நாளே நம்ப முடியல. கலந்தடி கழிக்குது, கிழக்கு தண்ணி இருக்குது, கிணத்துல ஒண்ணுதானே சேருது. கலந்தண்ணி கழிக்குது, கிழக்கு தண்ணி கிழிக்குது, நிலத்துலதான் ஒண்ணுதானே சேருது. அது குளத்தானே அப்ப மாத்துது, அதுல கொடுத்துட்டானே கூட்டப்புறம் மாத்துது. உண்மை எது பொய் எது ஒண்ணும் புரியல, நம்ம கண்ண நம்மளால நம்ப முடியல. கடமையோடு இருக்கணும், கண்ணியமாய் பார்க்கணும், கட்டுப்பாட்டில் நாடகத்தை முடிக்கணும்.
கடமையோடு இருக்கணும், கண்ணியமா இருக்கணும், கடமைகளை கட்டுப்பாடு இருக்கணும்.
கடமையோடு இருக்கணும், கண்ணியமாய் பார்க்கணும், கட்டுப்பாட்டில் நாடகத்தை முடிக்கணும். நீங்க காலையிலே ஆசைகளை கூறணும், இங்க காலையிலே ஆசைகளை கூறணும். நட்பு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும். பாட்டியோடு பாட்டனுக்கும் பறந்து போகும் இருக்கும் போது போட்டியின்றி நடந்து வந்த Nadagam. பாட்டியோடு பாட்டனுக்கும் பறந்து போகும் இருக்கும் போது போட்டியின்றி நடந்து வந்த Nadagam. சுவாமி சங்கரதாசன் இயற்றி வைத்தான் வேதகம், சுவாமி சங்கரதாசன் இயற்றி வைத்தான் வேதகம். நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே என்று வளர்க்கணும், நல்ல பண்பை வளர்க்கணும். பாட்டும் படமும் பண்புடைய நாடகமும் நாட்டுக்கு நல்ல சொல் காரணத்தால் இந்த Nadagam ஏன் நடக்கின்றது, எதற்காக நடக்கின்றது என்பதை தெரிந்தால் புரிந்தால் சொல்வது என்று கடமை, கேட்பது உங்களுடைய பொறுமை சொல்லிக்கொண்டு செந்திலே ஒரு விஷயம் தெரியுமா? நீ அம்மா கட்டையா குளிச்சதா சொன்னீல, நலுக்குன்னு தலை பாக்குறேன் பாருங்க. நாங்க குற்றாலத்துக்கு போய் இது அம்மனை கட்டையா குளிச்சேன்னு சொல்லல, அது பெரிய விஷயம்பா. போலீஸ்ல புடிச்சு போயிட்டாங்க தெரியுமா அவனை? குற்றாலத்துல போய் குளிக்க போனான். அங்க என்ன எழுதி தெரியுமா? தயவு செய்து யாரும் துண்டு கட்டி குளிக்க வேணாம், அப்படி குளித்தால் காவலரால் குடிச்சு செல்லப்படியும் போட்டிருந்தாரு. நானும் நாங்க ஒரு நாலு பேரு நாங்களாம் டவுசர் போட்டுக்கிட்டோம். இவர் என்ன பண்ணார், துண்டை கட்டியிருந்தார். உள்ள வரது நல்லா துண்டை கட்டி குளிச்சவன். அந்த துண்டு கட்டி குளிச்சா நாங்க போலீஸ் புடிச்சு போக போட்டுச்சுல, அதை படிச்சோன்னு என்ன பண்ணிட்டா நமக்கு தேவையா அப்படின்னு கட்டி இந்த துண்டை அவருக்கு நான் குளிச்சேன். மொட்டை குண்டியோட குளிக்கணும் தான் போலீஸ்காரங்க புடிச்சு போயிட்டாங்க. என்ன சொல்லிட்டு அதனால அதாவது ஒரு விஷயம் தெரியுமா, படிச்சவன் பாட்டை கிடைச்சேன், எழுதுனவன் ஏட்ட கிடைச்சேன் அந்த காலத்துல சொன்னாங்க. அது அந்த காலத்துல கிடையாது. அந்த காலத்துல படித்தவன் பாட்டை கொடுத்தான், எழுதியவன் ஏற்றி கொடுத்தான். ஆனா இப்ப அப்படி இல்லை. பாட்டு வந்து சினிமா பாட்டு வாய் திறந்து எதுவுமே பாட முடியாது. அந்த காலத்துல ஒரு பாட்டு பாடினாங்கன்னா அந்த பாட்டுல நல்ல கருத்துக்கள் இருக்கும், நல்ல ஒரு தெளிவான விளக்கங்கள் இருக்கும்.
எப்படி?
அதாவது ஒரு பாட்டு எடுத்துக்கன்னா விவசாயத்துக்காக பாட்டு பாடிப்பாரு.
எப்படி?
அதாவது நல்லா விவசாயி விவசாயி சொல்லி டி எம் சவுந்தரராஜன் பாடியிருப்பார். ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில் உன் மதிப்பு உயரும் அயல் நாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். என்ன ஒரு அழகான ஒரு பாட்டு. அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு பாட்டு இந்த பாட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லக்கூடிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எப்படி தெரியுமா? அதாவது வேப்ப மர உச்சியிலே பேய் ஒண்ணு ஆடுதுன்னு சொல்லி வைப்பாங்க, உங்க வீரத்தையே பிஞ்சிலே கிள்ளி வைப்பாங்க.
வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை விளையாட்டால் கூட நம்பி விடாதே, வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே. சின்ன பையனை செய்தி கேளலான்னு சொல்லி அழகா இருந்துச்சு பாட்டு.
பட்டுக்கோட்டை.
ஆமா, அதே மாதிரி ஒரு படத்துக்கு பேர் வச்சால் எப்படி பேர் வைப்பாங்க தெரியுமா?
எப்படி?
தாய் வீடு. அதே மாதிரி இந்த பழைய எம்ஜிஆர் படம் தாய்ப்பாசம், நல்லா பெரிய பெரிய படம் நம் நாடு. அதுக்கப்புறம் பேர் வச்சாங்க தூரல் நின்று போச்சு.
ஆகா,
அதோட சுத்தமா தூரல் நின்று போச்சு.
அதோட பாக்கிறதுக்கு அப்புறம்
ஏ அப்புறம் அடி குத்து கிள்ளு செல்லம்.
அடி ம் செல்லு
இன்னி அடுத்து பாரு ஊம குத்துன்னு பேர் எடுப்பாங்க படங்கள்.
எல்லாரும் வச்சிருவாங்க இனிமே.
என்ன வேணா சொல்லிய படங்கள் அந்த மாதிரி எடுத்துட்டாங்க. பாட்டு எப்படி இருக்கு தெரியுமா? பாட்டு இப்ப இருக்க பாட்டு பிள்ளைகளுக்கு தத்துவமான பாட்டு.
என்ன பாட்டு? ம் பாருங்க பாப்போம்.
எப்படி தெரியுமா? அருமையான பாட்டு. ஊ சொல்றியா இல்ல உங்க சொல்றியா?
ஏய்,
பாட்டு அந்த மாதிரி மாத்திட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்கு.
என்ன பாட்டு?
ஆறு ரத்த கொதிப்பு, பெட்டிக்காருக்கு ரத்த கொதிப்பு, அப்புறம் காக்கா வலுப்பு, ஆறு காருக்கு காக்கா வலுப்பு.
உனக்கு ஏய், உனக்கு காக்கா வலிப்பா இருக்கு அப்படி சொல்லு.
பாட்டு அந்த மாதிரி இருக்கு. ஆமா, இன்னொரு பாட்டு இருக்கு.
என்ன பாட்டு?
வளைய விரிச்சு பார்ப்போம், மாட்டுறது மாட்டும், எதுவும் தானே கிடைக்கலைன்னா நக்கு.
சரி, எது மாட்டு? எதை நக்க?
பாட்டு அந்த மாதிரி இருக்கியா?
வேற எதையும் நக்கிறான்.
எத்தனை பாட்டுகள் வந்தாலும் மக்கள் மனதில் நீங்காமல் அழியாமல் இருப்பது தெம்மாங்கு பாட்டு தான். அதுல இந்த தாய்ப்பாசத்தை பத்தி போட்டிருக்காங்க. இந்த தாய்ப்பாசத்தை எப்படி தெரியுமா? ஒரு தாய் ஒரு ஆம்பளை பிள்ளைய வளர்க்கிறா. வளர்த்தா படிச்சு பெரிய ஆளாக்கிட்டா. அந்த மயனும் காலையில எழுந்திரிச்சு தாய்க்கால தொட்டு கும்பிட்டு விபூதி வாங்காம எங்கேயும் போக மாட்டான். அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா. கல்யாணம் பண்ணி வச்ச உடனே மருமகாரி வந்து ஆறு மாசத்துல என்ன சொல்றா?
எப்படி?
ஏய், ஒழுங்கா மரியாதையா உங்க ஆத்தால கொண்டு முதியோர் வீட்டுல சேர்த்து விட்டு, இல்லைன்னா நான் எங்க ஆத்தா போய் வீட்டுக்கு போயிருன்னு சொல்றா. மயங்கார ஆத்தாளுக்காகவும் பேச முடியல, பொண்டாட்டிக்காகவும் பேச முடியல. என்ன பண்ணிட்டா தெரியுமா? அழுதுகிட்டே அவங்க ஆத்தால கார்ல கூட்டு போய் முதியோர் இல்லத்துல அழுதுகிட்டே கூட்டி போய் விடுறான்.
எப்படி? ம்
இத்தனை வருஷம் அவன் பெற்று வளர்த்த ஆத்தாவை புரிஞ்சிருக்க சொல்றானே சண்டாளி, என்ன பண்ணுவேன் அப்படி நினைச்சு அழுதுகிட்டு போனவன் முதியோர் இல்லத்துல ஆத்தாவை விட்டுட்டு வந்து சிரிச்சுக்கிட்டே வர்றேன். பொண்டாட்டி கேக்குறா, ஏய் உங்க ஆத்தாவை விட போயில அழுதுகிட்டே போன, இப்ப சிரிச்சுக்கிட்டே வர்றியா என்னையா? அதுக்கு சொன்னா, அடியே முதியோர் இல்லத்துல பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாம எங்க ஆத்தா தனியா இருப்பா, கஷ்டப்படுவா நான் சொல்லி நினைச்சு அழுதுட்டு போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்க ஆத்தா உங்க அண்ணன் கொண்டாந்து விட்டுட்டேன். இன்னி சம்மந்தி சம்மந்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு வந்தானா. இந்த மாதிரி ஒவ்வொரு மருமகளும் மாமியாரை பெற்ற தாய் போல் பார்த்தால் முதியோர் வராது. ஒவ்வொரு மருமகளையும் மாமியார் மகளை போல பார்த்தாலும் முதியோர் வராது. அப்படிப்பட்ட ஒரு தாய்ப்பாசத்தை பத்தி அந்த ரெண்டு வச்சு அலசுங்க. Hello hello hello.
ஆத்தா ஒன்றிலே அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்கு, தூரி கட்டி ஆடு, ஆத்துல மீன் பிடிக்க எங்க அப்பனுக்கு தழுகப்பட்டேன். பாத்தாள சேத்தனுக்கு செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க, தூரி கட்டி ஆடு, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலகப்பட்ட. பாதாள சேத்தனுக்கு செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தாவும் சேல. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் பாண்டி கோயில் பூஞ்சோலானே. வெறுந்தர விருப்படனா விரிச்சு படுத்ததுமே ஒன்றேதானே வண்ண பூஞ்சோலானே. ஈரச்சல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலையில சோக கதை புரியும். கண்ணி கொண்டு போகும் போது சும்மாடா இருக்கும், சில கட்டி இறத்த தண்ணி சக்கரையா இருக்கும், சேலை கட்டி இறத்த தண்ணி சக்கரையா இருக்கும்.
ஆத்தாவும்
அந்த ஆகாசத்தை போல அத்தாவும் சேலை. அக்கா கட்டி பழகியதும் ஆடு மெக்க கட்டியதும் பாண்டி கோயில் பூஞ்சோலானே. வெயிலுக்கு தான் கொடையாகும், வெக்கைக்கு தான் விசிறியா உன் சேலதானே. மனசுக்குள்ள போட்டி வச்ச அழகு முத்து மாலை காயப்பட்ட விரலுக்கு தான் கட்டு போடு சேலை. மயிரக மனசுக்குள்ள ஒத்தேல விரியும், வெளுத்த சேல துணி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேல துணி விளக்கு போட்டா எரியும்.
ஆத்தாவும்
அந்த ஆகாசத்தை போல தொட்டி கட்டி தூங்க
தூரி கட்டி ஆடு.
ஆற்றில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலகப்பட்ட.
பாதாள
வேதனைக்கு
செத்தாலும் என்ன போட்ட வேணும், செத்தாலும் என்ன போட்ட வேணும், நான் செத்தாலும் என்ன போட்ட வேணும், நான் செத்தாலும் என்ன போட்ட வேணும்.